சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அந்த குழந்தை உன்னோடது இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொல்லு. என்ன யோசிக்கிற? சத்தியம் பண்ணு பண்ணு. என்ன பயமா இருக்கா?
நோ நோ, சுவாதி காயாதான்.
சத்தியமா பண்ற சத்தியம்? என்ன இது? என்ன இதுன்னு? 8 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தேன்னு சொன்ன. 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த குழந்தை பக்கத்துல?
என்னம்மா சிரிக்கிற?
இல்ல மேடம் எப்படி எப்படியோ யோசிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு பக்கத்துல இருக்கிறது நான் தான். ஆனா நான் தான் குழந்தைக்கு அம்மானதுல போடலையே. ஏன் ஆயா பக்கத்துல நின்னு போட்டோ எடுக்கக்கூடாதா என்ன?
உனக்கு என்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா?
ஐயோ அப்படி இல்லை இல்லைங்க, நான் அப்பவும் ஆயாவா தாங்க இருந்தேன். புரியலீங்களா? பாப்பா படிக்கிற ஸ்கூல்ல நான் ஆயாவா வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் குழந்தைய ரொம்ப பொறுப்பா பாத்துக்கிறேன்னு தான் முதல்ல எனக்கு இங்க வேலை கொடுத்தாரு. நம்பலீங்களா? ஒரு நிமிஷம். ஹலோ, டாக்டர் இருக்காங்களா?
டாக்டர் தான்மா பேசுறேன்.
டாக்டர், நான் இல்லை பாலாஜி சார் இருக்காருங்க இல்லைங்களா, அவரோட டாட்டர் சுவாத்தியை பாத்துக்கிறேனே, ஆயா நான் தான் சார் பேசுறேன்.
சொல்லுங்கம்மா, சுவாதி எப்படி இருக்கா?
அவ விஷயமா தான் ஒரு சின்ன சந்தேகம். நான் அடிக்கடி உங்களை தொல்லை பண்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கு ஒரு உதவி செய்யுங்க டாக்டர்.
அந்த குழந்தையோட டாக்டர் நான் தானம்மா, தாராளமா சொல்லுங்க.
டாக்டர், எங்க சின்ன மேடத்துக்கு ஒரு பெரிய சந்தேகம், அதை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
என்ன சந்தேகம் சொல்லுங்கம்மா.
இல்ல, முத முதல்ல நீங்க என்ன சுவாதியோட தானே பாத்தீங்க டாக்டர்?
ஆமா, பைக் இன்சிடென்ட்டு.
அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Hello, thank you. Sorry Kanchana, I am terribly sorry. நான் உன்னை தப்பா பேசிட்டேன், ப்ளீஸ்.
இல்லை பரவாயில்ல மேடம், பரவாயில்ல. சுவாதியை எனக்கு அப்போலேருந்தே அவளை ரொம்ப பிடிக்கும். அவளும் என் மேலே ரொம்ப பிரியமா இருப்பா. நல்லா படிக்கிற குழந்தை இல்லையா, திடீர்னு ஆக்சிடென்ட்ல அவளுக்கு பேச்சு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் அவங்க வேலைக்கு வரியான்னு கேட்ட உடனே நான் பார்த்துட்டு இருந்த வேலையை கூட விட்டுட்டு உடனே வந்துட்டேன். எவ்வளவோ குழந்தைங்க இருந்தாலும் ஒரு சில குழந்தைங்க மேலதான் நம்மளே அறியாமலேயே ஒரு ஈர்ப்பு வரும். அப்படிதான் சுவாதி விஷயத்துல எனக்கு ஏற்பட்டது. நான் என் குழந்தைய பிரிஞ்ச துக்கத்துல இருந்தேனா அதுக்கு சுவாதி ஒரு மருந்தா இருந்தா.
உன்னை பத்தி எனக்கு தெரியும் காஞ்சனா, இருந்தாலும் சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்க தான் கேட்டோம்.
மா, உங்களுக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலன்னா நீங்க வாங்கல டாக்டர் கிட்ட.
ஐயோ வேண்டாம் காஞ்சனா, நான் என்னோட அவசர புத்தினால உன்னை சந்தேகப்பட்டுட்டேன்.
ச்சே, நான் போலாங்களா?
ஆ, போயிட்டு வாம்மா.
என் கர்ப்பத்துல சுமந்து நான் பெத்த என் குழந்தைய என் குழந்தை இல்லைன்னு பொய் சத்தியம் பண்ற அளவுக்கு என் நிலைமை ஆயிடுச்சு மன்னி. நான் பெத்த குழந்தைய என் குழந்தைன்னு சொல்ல முடியலையே மன்னி. பொய் சத்தியம் பண்ணி எனக்கு ஏதாவது ஆனா கூட பரவாயில்ல, ஆனா அவ என் குழந்தை தான் நான் ஒத்துக்கிட்டு அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் மன்னி? எந்த சூழ்நிலையிலையும் உண்மையை சொல்ல மாட்டேன்னு குழந்தை தலையில அடிச்சு கவிதாக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க மன்னி.
அந்த சத்தியம் தானடி உன்னை இந்த சோதனைக்கு ஆளாக்கியிருக்கு.
எனக்கு வேற வழி தெரியலையே மன்னி. அந்த வீட்டுல எனக்கு ஆதரவா இருக்கிறது ரஜினி அவங்க அம்மாவும் தான். அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்களும் கவிதா கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிராக நடந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுல இருக்கவே முடியாது மன்னி. என்னை காட்டிக்காம தினம் தினம் அந்த வீட்டுல தப்பிக்கிறது பெரிய பாடா இருக்கு மன்னி. ஐயோ போதண்டா கடவுளே, பெத்த புள்ளைய உரிமை கொண்டாட முடியாத கொடுமை என்ன தவிர வேற எந்த தாய்க்கும் வரக்கூடாது.
என் குழந்தைய உரிமையோட தூக்கி அணைச்சு என்னால அழக்கூட முடியல மன்னி.
காஞ்சனா, எந்த விஷயத்துக்கு வேணாலும் மனுஷாலால ஆறுதல் சொல்ல முடியும். புத்திர சோகத்துக்கு யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், சுவாதிக்கு நீதான் தாய்ங்கிறது ஒரு நாள் இந்த ஊர்வலத்துக்கு தெரியதான் போறது. இது கூடி சீக்கிரம் நடக்கும். தைரியமா இரு. சுவாதிக்கு நீதான் தாய், நீ ஒருத்தி தான் தாய். நம்ம எல்லாருக்கும் தாயா இருக்கிற அந்த மாயம்மா இந்த உண்மையை ஊருக்கு சொல்லதான் போறா. கவலைப்படாத, கண்ணை தொடச்சுக்கோ, அழாத, வா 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 போலாம்.
ம்.
அட, பாதாம் அல்வாவாம்மா?
ஆமா, இது உங்களுக்கு இல்ல.
சரி சரி. ஆ,
உங்களுக்கு இட்லியும் சாம்பாரும் எடுத்து வச்சிருக்கேன்.
இட்லியும் சாம்பாருமா? சரி சரி.
ம்.
ஏன் மாமாவுக்கு மிக்சர் கூட கிடையாதா?
என்ன பதார்த்தம்ல?
ஆ, போதும் போதும் போதும்.
ம்.
இது எதுக்காக அள்ளி போடுற?
ஆ, தண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரி. மாப்பிள்ள, தப்பா நினச்சிக்காதீங்க. பாதாம் அல்வாவை எதிர்த்தாப்புல வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற பக்குவம் எனக்கு வரல. மலர் இந்த விஷயத்துல மனசு இறங்க மாட்டா. இந்த பாருங்க, இவ்வளவுக்கும் எனக்கு சக்கரை வியாதி கூட கிடையாதுன்னா பாருங்களேன்.
அப்புறம் ஏன் உங்களுக்கு கொடுக்கல?
கொழுப்பு கொழுப்பு.
யாருக்கு? இவளுக்கா?
ஆ, நீங்க என்ன, இதுல கொழுப்பு இருக்கா, அதனால சாப்பிடக்கூடாதான். இது சாப்பிடாம இருந்தா மட்டும் செத்து போகாம இருந்துருவேனா? என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆ மாப்பிள்ள, உசுரோட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துடணும். அதான் நான் கொஞ்சம் அதை எடுத்துக்கிறேனே.
ஆ
ஆ, நீங்க நல்லவர் மாப்பிள்ள. வந்துட போறா, எனக்கு ஒரே பயமா இருக்கு.
சீக்கிரம் வந்துட போறா. சீக்கிரம் சீக்கிரம். ஆ வரா வரா.
என்னங்க, என்னதான் உங்களுக்கு பாதாம் அல்வா பிடிச்சிருந்தாலும் ஒரே வாயிலையா சாப்பிடுவீங்க?
ஆ நான் தான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.
நீங்க பேசாதீங்க. நான் எங்க அப்பாவே கேக்குறேன்.
ம்,
எங்க அப்பா உயிர் போறதா இருந்தா கூட பொய்யே சொல்ல மாட்டாரு. ஏன்பா இவர் சொல்றது உண்மையா? இவர் தான் அல்வா சாப்பிட்டாரா? என்னப்பா தலையாட்டுறீங்க? வாய் திறந்து சொல்லுங்க.
அது மாப்பிள்ள சொல்றது சரிதாம்மா.
சரி, நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
இட்லி.
வச்ச இட்லி அப்படியே இருக்கே.
ஆ, அது
ஓ, நீங்க தான் அல்வா சாப்பிட்டீங்களா?
கொஞ்சமா துளியோண்டு எடுத்து சாப்பிட்டேம்மா, அவ்வளோதான்.
ஏங்க, நீங்க பக்கத்துல உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க, சாப்பிட வேணாம்னு சொல்லிருக்கலாம்ல.
டாக்டர் கொழுப்பு சம்பந்தப்பட்ட எதையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு என்னமோ அவர் உனக்கு மட்டும் அப்பா இல்ல எனக்கும் அப்பா மாதிரின்னு சொன்னீங்க. இப்படி சாப்பிட விட்டு வேடிக்கை பார்த்திருக்கீங்க. சாப்பிட வேணாம்னு சொல்லிருக்கலாம்ல.
சரி விடுமா, ஏதோ கொஞ்சம் போல சாப்பிட்டேன், அதை போய் பெருசு பண்ணிட்டு இருக்கியே.
அது இல்லப்பா, இவர் எப்படி என்கிட்ட பொய் சொல்லலாம்? எங்க அப்பா எதிர்க்கே பொய் சொல்றீங்களா? அவருக்கு பொய் சொல்றவங்கள பார்த்தாலே பிடிக்காது. நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அம்மா ஏதோ ஒரு பொய் சொல்லி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. பெத்த நாமளே பொய் சொன்னா வளர குழந்தைங்களும் பொய் சொல்லுன்னு சொல்லி திட்டினாரு. எங்க அப்பா தான் அல்வா சாப்பிட்டதை உண்மையை ஒத்துக்கிட்டார்ல, நீங்களும் ஒத்துக்கிட்டா என்ன?
சரிம்மா, கிணத்துல இருக்க அல்வா பூரா முதலாளி தான் சாப்பிட்டாரு. உண்மையை ஒத்துக்கிட்டேன், போதுமா?
அதான் ஏன் சாப்பிட விட்டீங்கன்னு கேக்குறேன்.
சரி விடு, இனிமேல் அவர் என்ன ஸ்வீட் சாப்பிட விட மாட்டேன், போதுமா?
இது போதும்.
ம்.
ம்.
முதலாளி பார்த்தீங்களா, பொய் சொன்னது நீங்கள், மாட்டிக்கிட்டது நான். ம்.
டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு, சோப்பு வாங்க கடைக்கு போகணும்.
இப்போ தான் ஈரத்துணியை போட்டு வண்டியை துடைச்சிட்டு இருக்கேன். அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போனால் ரோட்டில் இருக்க தூசியெல்லாம் கார் மேலே பட்டு அழுக்காயிடும்.
சரிதான். ஏண்டா நான் குளிக்கிறதுக்கு சோப்பு இல்லைங்கிறேன், நீ வண்டியை குளிப்பாட்டுறது முக்கியங்கிற. நான் யாருன்னு தெரியும்ல, கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை தெரியல உனக்கு.
சார், அப்படி நான் என்ன தப்பாக பேசிட்டேன்னு கோவப்படுறீங்க?
டேய், நீ எப்படிடா என்ன 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லலாம்?
சார், வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிக்கக்கூடாதா?
ஏய், இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
சார், பக்கத்தில் தான் கடை இருக்கு, அப்படியே பொடி நடியாக போய் சோப்பு வாங்கிட்டு வந்து குளிச்சிடுங்களேன்.
இதை சொல்றதுக்கு தான் நீ டிரைவரா இருக்கியா? ஏண்டா நீ எல்லாம் மறைமுகமாக என்ன தண்டச்சோறுன்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டியா?
ஐயோ, அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை சார்.
சொல்லுவடா சொல்லுவ. அந்த ரஜினி அவங்க அம்மா வண்டி எடுக்க சொன்னாதான் எடுப்பியா? உங்க வண்டவாளம் எல்லாம் தெரியும்டா. ஏய், என்ன முறைச்சிக்கிட்ட ஊரில் உள்ள சோத்துல எல்லாம் உங்க கூத்து எழுதி நாரடிச்சிருவேன், ஜாக்கிரதை.
சார், ஏற்கனவே எலெக்ஷன் வருது, எல்லா செவரையும் ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எழுத முடியும்?
டே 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 டே, ஏண்டா கேவலம் நீ ஒரு டிரைவரு, நீ எல்லாம் என்னை எதுக்குற அளவுக்கு வந்துட்டியா? உன்னை பார்க்குற விதத்தில் பார்த்துக்கிறேன்டா. ஆ, சே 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 சே, வர வர எந்த நாயுமே இந்த வீட்டில் என்னை மதிக்க மாட்டேங்குது. கேவலம் ஒரு டிரைவர் பையன் என்னை மதிக்காம என்ன பேச்சு பேசுறான்.
சார், நான் என்ன சார் தப்பாக பேசிட்டேன்? எந்த விதத்தில் நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கல சொல்லுங்கள்? டிரைவர் போய் நாயகின்னு சொன்னால் நான் கேட்கக்கூடாதா?
டேய், வெளியே அவ்வளோ தெனாவட்டா பேசிட்டு இங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா? நான் யாருன்னு தெரியும்ல, நான் மனசு வச்சேன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
டேய்,
என்ன
ஐயோ அண்ணா, அண்ணா, விடுங்க, என்ன இது?
ஏய் யார் மேல? ஏய் ஏய்
விடுங்க.
ஏய்
என்ன ஆச்சு? என்ன இது?
டேய், என் மேல கை வச்சா கை இல்லாம ஆக்கிடுவேன் ராஸ்கல்.
என்னடா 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 பண்ணுவேன்?
ஏய்
விடுங்கன்னு சொல்றேன்ல, என்ன ஆச்சு?
ஏய், என் மச்சான் பொண்ணாட்டி ரஜினி இருக்க தைரியத்துல ஆடுறியாடா? உங்க வண்டவாளத்தை ஊரு முழுக்க சுவரெல்லாம் எழுதி நாரடிக்கல. என் பேரை மாத்திக்கடா. எம்எல்ஏ கை வைக்கிற உன்னை என்ன பண்ற?
ஏய்
ஐயோ, விடுங்க.
நிறுத்துங்க. என்ன எங்க பிரச்சனை? என்னாச்சுங்க?
இங்க பாரு கவிதா, நான் வெளியே போகணும், கொஞ்சம் வண்டி எடுக்க முடியுமான்னு ரொம்ப மரியாதையா கேட்டேன். அதுக்காக நீ தண்டச்சோறு சாப்பிட்றவன் தானே, நடந்து போனா குறைஞ்சா போயிருவேன்னு ரொம்ப கேவலமா பேசுறான். கையை வாங்கிட்டு நான் அடிக்க வர்றேன் கவிதா.
பொய் சொல்லாதீங்க. அந்த அண்ணன் மரியாதையோட தான் பேசினார், நீங்க தான் முதல்ல அடிச்சீங்க.
பாரு கவிதா, வேலைக்காரி டிரைவருக்கு சப்போர்ட்டா பேசுற.
எனக்கு தெரியும், நீங்க இப்படி வாங்க. உன்னை நான் சாட்சி சொல்ல கூப்பிட்டேனா? ஏன் இப்படி முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கிற? ஓஹோ, கூட வேலை பார்க்கறதால அவரை திட்டதும் உனக்கு ரோஷம் பொத்துட்டு வந்துருச்சோ? இருடி, உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன். யோ, என்ன தைரியம் இருந்தா ஏன் புருஷனையே கேவலமா பேசுவ?
ஹலோ மேடம், மரியாதை கொடுத்து பேசுங்க.
உனக்கு என்ன என் மரியாதை வேண்டி கிடக்கு? எந்த தைரியத்துல என் புருஷனை அடிக்க கை ஓங்கன?
நான் ஒன்றும் கையெல்லாம் வாங்கல, அவர் தான் என்னை முதல்ல அடிக்க வந்தாரு.
ஏ, உன் யோகியதை எனக்கு தெரியாதா? நீ என் கையே புடிச்சவனாச்சே.
ஐயோ,
உன்ன சொல்லி குத்தம் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிறவங்க உனக்கு அவ்வளவு இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. அதான் இப்படி ஓவரா ஆடுற. இதுக்கெல்லாம் சேர்த்து உன் சீட்டை கிழிச்சதான் சரிப்படுவேன்.
இங்க பாருங்க, அவர் சொல்ற மாதிரி நான் எதுவும் பண்ணல. முதல்ல அவர் தான் கை வாங்கினாரு.
ஏ, யார தப்பா பேசுற? அவர் பாவம் வாய் இல்லாத பிராணி மாதிரி, ஈ எறும்பு கூட கெடுதல் நினைக்க மாட்டேற. அவரை போய் தப்பா பேசிட்டு இருக்க. என்னங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைங்க. இப்படி கண்டவன் கிட்ட எல்லாம் பேச்ச கேட்கணும் உங்களுக்கு என்ன தலையெழுத்தா என்ன? உள்ள போங்க. இதுக்கெல்லாம் சீக்கிரமா ஒரு முடிவு கட்டுறேன்.
இவளே எல்லாருக்கும் முடிவு கட்டுறேன் முடிவு கட்டுறேன்னு சொல்லி சொல்லி ஒரு நாள் இவளே தனக்கு முடிவு கட்டிக்க போறா பாருங்க. நீங்க விடுங்கண்ணே, அவ கிடக்குறா.
தேஜா, ஏன் இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ற? இந்த மாதிரி நடக்கும்னு நான் என் பொண்ணுகிட்ட ஏற்கனவே சொன்னேன். ஆனா அவதான் அவசரப்பட்டு உன்னை உள்ள கூட்டிட்டு வந்துட்டா. ச்சே,
நான் ஒன்றும் தப்பு பண்ணல, எல்லாமே அவன்தான்.
தப்பு பண்ணது அவனாவே இருக்கட்டும், நீ கொஞ்சம் பணிஞ்சு போக கூடாதா? இத பார் தேஜா, பொதுவா ஒரு இடத்துல இருக்கிறப்போ நாம செல்வாக்கா இருந்தா மத்தவங்களுக்கு பிடிக்காது. இத புரிஞ்சுக்கிட்டு நாம நடந்துக்கணும். இந்த கவிதா வேற எப்படியாவது இந்த வீட்டை விட்டு எங்களை வெளியே துரத்தணும்னு பாத்துட்டு இருக்கா. இந்த மாதிரி சமயத்துல இப்படி ஒரு பிரச்சனை பண்ணா அவ சும்மா இருப்பாளா? இத்தனை நாளா காத்துட்டு இருந்து நாம நினைச்சது கையில கிடைக்க போற நேரத்துல கெடுத்துறதப்பா. கொஞ்சம் ஜாக்கிரதையாரு. வரேன்.
ஏண்டா மும்பையிலேருந்து வந்த முட்டைக்கண்ணா, இந்த மதராசிக்காரனுடைய மூளை எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாத்தியா? <laughs> என் பொண்டாட்டி இந்த பிரச்சனைய சாதாரணமாக எடுத்துக்குவான்னு நினைக்கிறியா? தோண்டி துருவி எடுத்துட மாட்டா?
ஹலோ பிரதர், நான் மும்பைக்காரன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மும்பைக்காரனோட வேலை இன்னும் ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே அவசரப்பட்டா எப்படி?
இனிமே நீ எந்த வேலையை ஆரம்பிச்சாலும் பிரயோஜனம் இல்லடி.
செவுத்துல ஏதோ எழுத ஆரம்பிக்க போற நீ. எப்போ ஆரம்பிக்க போற?
சுவரில் மட்டும் இல்லை, ஊரில் ஒரு இடம் விடாமல் எழுதுவேன்.
எப்போ எழுத போற?
நாளைக்கு.
எழுதுறதுக்கு கை வேணும்ல.
<laughs> என்ன மிரட்டுறியா?
ஐயோ, நான் எதுக்கு நான் மிரட்டுறேன்? ஆ? இன்னைக்கே என் விரல் உன் மேலே படாமலே அடித்து கட்டுப்போட வைக்கிறேன் பார்.
ம், <laughs> பெரிய மந்திரவாதி, விரல் மேலே படாமலே கட்டுப்போட வைக்கிறாராம். ஏய், நான் திருச்சிக்காரன்டா, என்கிட்ட வச்சுக்காத.
கொஞ்சம்.
இதுக்கு மேல சாப்பிட்டேன்னா வயிறு வெடிச்சிடும் ரோசிமா. அதுக்கப்புறம் நீங்க தான் கொலைகாரின்னு போலீஸ் உங்களை பிடிச்சிரும்.
ஆ, போலீஸ் என்ன பிடிக்குமா? அது எப்படி? நானே போலீஸ்காரங்க வீட்டுல தான் இருக்கேன். ஏன் பாப்பா, நீ தான் இத்தனை வருஷம் என்ன புடிச்சு வச்சிருக்கிறியே, அப்புறம் போலீஸ் எப்படி வந்து பிடிக்கும்?
அது என்னவோ ரோசிமா, இப்படி வீட்டில் நான் உங்க பக்கத்துல உட்காந்து நீங்க சர்வ் பண்ணி சாப்பிடும்போது கிடைக்கிற திருப்தி இருக்கே, அந்த சந்தோஷம் வேற எதுலையுமே இல்லை. திட்டக்கூடாது. நீங்க ஸ்டேஷன் கொடுத்து அனுப்புறீங்களே சாப்பாடு கேரியர்ல, அதை நான் சாப்பிட்றதே இல்லை. இல்லை இல்லை, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு கான்ஸ்டபிள் கிட்ட கொடுத்துருவேன்.
இதான், இதுக்கு தான் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நானே அங்க வந்து நேரடியா உனக்கு பரிமாறுறேன்னு. கேட்டாதானே, கேக்குறதே இல்ல.
நல்லா இருக்கு. நீங்க எஸ்,
மேடம், உங்களை பார்க்கறதுக்கு சிட்டுக்குருவி அம்மா வந்திருக்காங்க.
உடனே வர சொல்லுங்க.
Okay madam.
சிட்டுக்குருவியா? இது என்னது சிட்டுக்குருவி பச்சை கிளின்னு பேரே வினோதமா இருக்கு.
பேர் மட்டும் இல்லை, ஆளே பார்க்கறதுக்கு வினோதமாக தான் இருப்பாங்க. வர சொல்றேன்ப்பா, வாங்க.
வணக்கம் மேடம்.
ரோசிமா, நீங்கள் ஏதோ ஈவினிங் டிஃபன் ஆப்பம் பண்ணணும், வெளியில ஏதோ போய் வாங்கணும்னு சொன்னீங்களே, நீங்கள் போய்?
ஏன் பாப்பா, நான் தான் ஆப்பம் பண்றேன்னு சொன்னப்ப நீ வேண்டான்னு சொன்னல?
அப்போ சொன்னேன், இப்போ சாப்பிடணும்னு தோணுது, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்களேன்.
நேரடியா சொல்லிட வேண்டியது தானே. ஏதோ தொழில் ரீதியா பேச போறீங்க, நடுவுல நான் இருக்கிறது டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஏன் பாப்பா, நான் என்ன கோவிச்சுக்கோ போறேன்? இதனால உனக்கு என் மேல இருக்கிற அன்பு குறைஞ்சிருவா போகுது?
ஓகே ரோசிமா, போங்க. சொல்லுங்க, என்னாச்சு? போய் சொன்னபடி செஞ்சீங்களா?
எஸ் மேம், உங்கள் ஐடியா படியே அப்பு வீட்டில் போய் ஜாயின் பண்ணிட்டேன்.
Good, very good.